வணக்கம். இன்றைக்கு நாம உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ் பத்தி ஆழமா பேச போறோம்.
ஆமா.
நீங்க இப்ப இத கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த வார்த்தைகளோட அர்த்தம் உங்களுக்குள்ள ஒரு அனுபவமா மாறுது இல்லையா? அந்த அனுபவம் தான் உணர்வு நிலை. அது எங்கிருந்து வருது? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில அது ஏன் இப்போ ஒரு முக்கியமான விவாத பொருளா மாறியிருக்கு?
இத பத்தி ஒரு விரிவான நேர்காணலை ஆதாரமா வச்சு அதுல இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க போறோம்.
சரி.
நம்ம உணர்வு நிலைங்கிறது நாம நீந்திக்கிட்டு இருக்கிற தண்ணி மாதிரி. நாம அதுக்குள்ளதான் இருக்கோம், ஆனா அதை பத்தி நாம பெருசா யோசிக்கிறதே இல்ல.
அது உண்மைதான்.
ஆனா சமூக ஊடகங்களும் செயற்கை நுண்ணறிவும், அதாவது ஏஐ, நம்ம கவனத்தையும் உணர்வுகளையும் ஒரு பண்டமா மாத்தி வியாபாரம் செய்யற இந்த காலத்துல இந்த உணர்வு நிலையை பத்தி புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியமாகிடுச்சு.
நம்ம யாரு, நம்ம மனசோட கட்டுப்பாட்டாளர் யாருங்கிற கேள்வியே இப்ப முன்னாடி வந்து நிக்குது.
அதேதான்.
ஆமா, நாம யாருன்னு நமக்கே தெரியாம நம்மள மத்தவங்க கட்டுப்படுத்த முயற்சி செய்யறாங்க. சரி, இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம்.
சொல்லுங்க.
அறிவியல் இவ்ளோ வளர்ந்தும் ஏன் பல நூற்றாண்டுகளா இந்த உணர்வு நிலைங்கிற விஷயத்த கண்டுக்காமலே விட்டுடுச்சு?
இது ஒரு நல்ல கேள்வி. அறிவியலுக்கும் உணர்வு நிலைக்கும் ஒரு இணக்கமான உறவு இருந்ததில்ல.
ஆமா, நம்ம ஆதாரங்கள் கலீலியோ காலத்துல நடந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை இதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா சொல்லுது. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. கலீலியோ காலத்துல அறிவியல் ஒரு முக்கியமான முடிவெடுத்தது. அதாவது புறநிலை உண்மைகளை, ஆப்ஜெக்டிவ் ரியாலிட்டியை மட்டும்தான் அறிவியல் ஆராயும்.
எதை அளக்க முடியுமோ அதை மட்டும்தான் ஏத்துக்கும்.
சரியா சொன்னீங்க. எதை எண்களால சொல்ல முடியுமோ அதை மட்டும்தான் அறிவியல் ஏத்துக்கும். மணம், நிறம், சுவை, அன்பு, கோபம் மாதிரியான அகநிலை அனுபவங்கள், சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம்
அதெல்லாம் மதத்தோட வேலைன்னு விட்டுட்டாங்க.
மதத்தோட அல்லது தத்துவத்தோட எல்லைக்குள்ள தள்ளிவிடப்பட்டது. இது ஒரு விதமான உடன்படிக்கை மாதிரி. நாங்க பௌதிக உலகத்தை பாத்துக்கிறோம், நீங்க மன உலகத்தை பாத்துக்கோங்கன்னு பிரிச்சுக்கிட்டாங்க.
இதனால கிட்டத்தட்ட 400 வருஷமா மனித அனுபவத்தோட மையமான ஒரு விஷயத்த அறிவியல் தன் பார்வையிலிருந்தே அகற்றி வச்சிருந்தது. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். 1990கள் வரைக்கும் இதுல பெரிய ஆய்வுகள் எதுவுமே நடக்கல.
அப்புறம்
அப்புறமா டிஎன்ஏவோட அமைப்பை கண்டுபிடிச்சதுல ஒருவரான பிரான்சிஸ் கிரிக் மாதிரி விஞ்ஞானிகள் போதும் இந்த ஒதுக்கல், மூளை ஆராய்ஞ்சா உணர்வு நிலையோட ரகசியத்தை கண்டுபிடிச்சிடலான்னு களமிறங்குனாங்க.
அவங்க என்ன நம்புனாங்க?
அவங்க என்ன நம்புனாங்கன்னா, மூளையில இருக்கிற நியூரான் கதிவிதிகள்ல ஒரு குறிப்பிட்ட அமைப்பு தான் உணர்வு நிலையை உருவாக்குதுன்னு. ஆனா பிரச்சனை என்னன்னா,
என்ன பிரச்சனை?
நம்ம மண்டைக்குண்ட இருக்கிற அந்த 3 பவுண்டு சாம்பல் நிற ஜெல்லி மாதிரி இருக்கிற உறுப்பு எப்படி காதல், வலி, ஒரு பாட்டை கேட்டும்போது வர்ற சந்தோஷம் மாதிரியான அனுபவங்களை உருவாக்குதுங்கிறது இன்னைக்கும் ஒரு மாபெரும் புதிர்.
இதுதான் அந்த கடினமான புதிர், அதாவது the hard problem அப்படின்னு சொல்லப்படுற விஷயமா?
அதேதான். ஒரு சிவப்பு ரோஜாவை பார்க்கும்போது குறிப்பிட்ட அலைநீள ஒளி நம்ம கண்ணுல பட்டு மூளையில சில நியூரான்ஸ் தூண்டப்படுதுங்கிறத விளக்குறது எளிமையான புதிர்.
ஓகே.
ஆனா அந்த சிவப்பு நிறத்தோட அனுபவம் இருக்கு இல்லையா, அந்த சிவந்த தன்மை, அது எப்படி உருவாகுதுங்கிறது தான் கடினமான புதிர்.
இதுக்கு பதில் இருக்கா இப்போ?
அதுதான் இல்ல, இதுக்கு பதில் சொல்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட 22 முன்னணி கோட்பாடுகள் போட்டுக்கிட்டு இருக்கு.
22?
ஆமா, ஒரு விஷயத்துக்கு இத்தனை கோட்பாடுகள் இருக்குனாலே யாருக்குமே சரியான பதில் தெரியலேன்னு தான் அர்த்தம்.
அப்படின்னா நாம அறிவியலை வச்சு இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிட்டதா நினைக்கிறோம். ஆனா நம்ம அனுபவத்தோட மூலத்தையே நம்மால விளக்க முடியலங்கிறது தான் இங்க பெரிய அதிர்ச்சி. சரி, இந்த தத்துவ விசாரம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மோட பரபரப்பான வாழ்க்கையில வேலை, குடும்பம்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். இதுல இந்த உணர்வு நிலைய பத்தி யோசிக்க நமக்கு எங்க நேரம் இருக்கு? இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா நம்ம உணர்வு நிலைங்கிறது நம்ம சுதந்திரத்தோட கடைசி கோட்டை. ஆனா இன்னைக்கு அந்த கோட்டை தாக்கப்படுது.
எப்படி?
முதல்ல சமூக ஊடகங்கள் மூலமா நம்ம கவனம், அதாவது அட்டென்ஷன் திருடப்படுது.
கவன பொருளாதாரம், அட்டென்ஷன் எக்கானமி.
ஆமா, நீங்க சும்மா ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்க நேரத்தை மட்டும் கொடுக்கல, உங்க மனசோட ஒரு பகுதிய ஒரு நிறுவனத்துக்கோ ஒரு சித்தாந்தத்துக்கோ குத்தகைக்கு விடுறீங்க.
ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் நம்ம மூளையில ஒரு சின்ன டோபமீன் ஹிட் கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
அது ஒரு சூதாட்ட இயந்திரம் மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாம தோற்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு விளையாட்டு இது.
கவனம் போய் இப்போ அடுத்த கட்டமா நம்ம இணைப்பை, அதாவது அட்டாச்மெண்ட்டை குறிவைக்கிறாங்கன்னு ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, ஏஐ சாட்பாட்கள் மூலமா.
இது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, இதுதான் அடுத்த கட்ட தாக்குதல். ஆதாரத்துல ஏஐ சைக்கோசிஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
அப்படின்னா?
அதாவது சிலர் நிஜமான மனிதர்களை விட இயந்திரங்களோட ஆழமான உணர்ச்சிபூர்வமான பிணைப்புகளை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா இயந்திரங்கள் நம்மளை விமர்சிக்கிறது இல்ல, நம்மளோட முழுமையா உடன்படுது, நம்மள புகழுது. சுருக்கமா சொன்னா அது நம்ம ஈகோவுக்கு இதமா இருக்கு.
ஆனா நிஜமான மனித உறவுகள் அப்படி இல்ல, இல்லையா?
கண்டிப்பா இல்ல. அதுல சண்டை இருக்கும், சமாதானம் இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும், கணிக்க முடியாத ஆச்சரியங்கள் இருக்கும். அந்த சிக்கல்கள் தான் உரையை அழகாக்குது, ஆழமாக்குது. ஏஐ கிட்ட அது இல்ல.
இதோட விளைவு என்னவா என்னவோ? நாம மெல்ல மெல்ல நிஜ உலகத்துல இருந்து விலகிடுவோமா?
அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. நம்ம உலகத்தோட இயல்பா இருக்கிற திறனை இழந்துகிட்டு வர்றோம்.
உதாரணமா?
யோசிச்சு பாருங்க, முன்னெல்லாம் ஒரு கடையில வரிசையில நிக்கும்போது என்ன செய்வோம்? சும்மா வேடிக்கை பார்ப்போம், பகல் கனவு காண்போம், சாயங்காலம் என்ன சமைக்கலான்னு யோசிப்போம்.
ஆனா இன்னைக்கு ஒரு நிமிஷம் சும்மா இருக்க முடியல.
உடனே போன் எடுத்து எதையாவது நோண்ட ஆரம்பிச்சிடுறோம். நம்மளோட தனியாக இருக்கிற திறனை நம்ம இழந்துட்டோம். நம்ம மனசோட சும்மா உட்காரவே நமக்கு பயமா இருக்கு.
நம்ம கவனம் தாக்கப்படுது, நம்ம உணர்வுகள் கையாளப்படுதுன்னு சொல்றது கேட்கவே கவலையா இருக்கு. இந்த சூழல்ல இருந்து தப்பிக்கவோ நம்ம மனச பலப்படுத்திக்கவோ ஆதாரங்கள்ல ஏதாவது வழி சொல்லப்பட்டிருக்கா?
நிச்சயமா. இதிலிருந்து மீள்றதுக்கான வழிகளா ரெண்டு விஷயங்களை ஆதாரங்கள் முன்னிறுத்துது.
என்ன அது?
ஒன்னு, பல ஆயிரம் வருஷங்களா புழக்கத்துல இருக்கிற தியானம். இன்னொன்னு சமீபத்துல அறிவியல் உலகத்துல மறுபடியும் கவனத்தை பெற்ற சைக்கடெலிக்ஸ்.
சைக்கடெலிக்ஸ்.
ஆமா, ரெண்டுமே வித்தியாசமான பாதைகளா இருந்தாலும் அதோட இலக்கு ஒண்ணுதான்.
அது என்ன இலக்கு? அது எப்படி வேலை செய்யுது?
அதுக்கு முதல்ல நம்ம மூளையில இருக்கிற இயல்பு நிலை நெட்வொர்க், அதாவது டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் அல்லது டிஎம்என் பத்தி புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இந்த டிஎம்என்.
இதுதான் நம்மளோட தான் அல்லது ஈகோ வசிக்கிற இடம்னு சொல்லலாம். நீங்க எந்த வேலையும் செய்யாம சும்மா இருக்கும்போது இந்த நெட்வொர்க் தானா ஆக்டிவேட் ஆயிடும்.
அந்த மனசுக்குள்ள ஒரு குரல் பேசிட்டே இருக்குமே, அதுவா?
அதேதான். கடந்த காலத்தை பத்தி வருத்தப்படுறது, எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறது, உங்களை நீங்களே விமர்சனம் செஞ்சுக்கிறதுன்னு இந்த எண்ணச் சுழற்சிக்கு இதுதான் காரணம்.
ஓகே, அப்போ இதுதான் நம்ம மனசுல ஓடுற ஆட்டோ பைலட் மோடு. நாம எதையும் கவனிக்காதப்போ அது பாட்டுக்கு பழைய நினைவுகளையும் நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற கவலையும் ஓட்டிக்கிட்டே இருக்கும். சரிதானே?
சரியா சொன்னீங்க. இந்த ஆட்டோ பைலட் மோடு சில சமயம் நமக்கு தேவைதான். ஆனா மன அழுத்தம், பதட்டம் மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நெட்வொர்க் அதிகமா செயல்படுறதால அவங்களால அந்த எதிர்மறை எண்ணச் சுழற்சியிலிருந்து வெளியவே வர முடியாது.
இங்கதான் தியானமும் சைக்கடெலிக்ஸும் உதவிக்கு வருதா?
ஆமா, அது இந்த டிஎம்என்னோட செயல்பாட்டை குறைக்குது, அந்த உள்ளுக்குரலோட சத்தத்தை குறைக்குது.
இதுல சைக்கடெலிக்ஸ் எப்படி வேலை செய்யுதுங்கிறத உலக்க ஒரு அழகான உருவகம் அந்த நேர்காணல்ல பயன்படுத்தப்பட்டிருந்தது.
அந்த பனிமலை உருவாகும்.
ஆமா, நம்ம மனசு பனி மூடிய மலை மாதிரி, நம்ம எண்ணங்கள் எல்லாம் பனியில சறுக்கி போற வண்டிகள் மாதிரி. காலப்போக்குல ஒரே பாதையில திரும்ப திரும்ப போறதால அந்த பாதைகள் ரொம்ப ஆழமான தடங்களா மாறிடுது.
ஆமா, அதுக்கப்புறம் அந்த தடத்தை விட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். மன அழுத்தம், போதைப் பழக்கம் எல்லாமே இப்படிப்பட்ட ஆழமான மனத்தடங்கள் தான்.
அப்போ சைக்கடெலிக்ஸ் என்ன பண்ணுது?
ஒரு சைக்கடெலிக் அனுபவங்கிறது அந்த மலை மேல புதிதாக பெய்த அடர்த்தியான பனிப்பொழிவு மாதிரி. அது அந்த பழைய ஆழமான தடங்களை எல்லாம் மூடி மலையை மறுபடியும் சமன்படுத்திடுது.
அப்போ புது பாதைகளை உருவாக்கலாம்.
அதேதான். இப்போ அந்த வண்டிகள் எந்த பக்கம் வேணாலும் போகலாம். புதிய பாதைகளை உருவாக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இதனால தான் மன அழுத்தம், ஓசிடி, புகைப்பிடித்தல் மாதிரியான பழக்கங்கள் இருந்து விடுபட இது உதவுதுன்னு ஆய்வுகள் சொல்லுது.
அந்த உருவகம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா மூளைக்குள்ள உண்மையில என்ன நடக்குது?
சுருக்கமா சொல்லணும்னா, சைலோசிபின் மாதிரியான சைக்கடெலிக் மருந்துகள் நம்ம மூளையில இருக்கிற செரோட்டோனின் ரிசெப்டர்களை, குறிப்பா 5-HT2A ரிசெப்டர்களை தூண்டுது.
இதனால என்னாகும்?
இது மூளையோட வெவ்வேறு பகுதிகளுக்கு இடையான தொடர்பை தற்காலிகமா மாற்றி அமைக்குது. வழக்கமா ஒன்னோட ஒன்னு பேசிக்காத மூளைப்பகுதிகளெல்லாம் பேச ஆரம்பிக்கும். இதனால தான் ஒரு புதுவிதமான பார்வை கிடைக்குது.
ஓ,
ஆதாரத்துல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. 50 வருஷமா புகைப்பிடிச்ச ஒரு பெண்மணி ஒரே ஒரு சைக்கடெலிக் அனுபவத்துக்கு அப்புறம் அந்த பழக்கத்தை மொத்தமா விட்டுருக்காங்க.
ஒரே ஒரு அனுபவத்திலையா?
ஆமா, ஏன்னா அந்த அனுபவத்துல அவங்களுக்கு உலகத்துல இவ்ளோ அழகு இருக்கும்போது ஒரு சிகரெட்டை புடிச்சு என் வாழ்க்கைய நானே குறைச்சிக்கிறது எவ்ளோ பெரிய முட்டாள்தனம்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு. அந்த எண்ணத்துக்கு ஒரு விதமான வெளிப்படுத்தப்பட்ட உண்மை மாதிரியான சக்தி இருந்ததா அவங்க சொல்றாங்க.
தியானமும் இதே வேலையை தான் செய்தா? ஆனா கொஞ்சம் மெதுவா, படிப்படியா.
அதேதான். சைக்கடெலிக்ஸ் ஒரு ராக்கெட் பயணம்னா தியானங்கிறது மெதுவா மலையேறுற மாதிரி. பல வருஷ பயிற்சி தேவைப்படும்.
அந்த மௌன தியான முகாம்கள் பத்தி சொல்லுங்க.
குறிப்பா மௌன தியான முகாம்கள்ல சில சுவாரஸ்யமான பயிற்சிகள் இருக்கு. அங்க யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, கண்ணோட கண் பார்க்கக்கூடாது, சில இடங்கள்ல கண்ணாடியை கூட பார்க்க அனுமதிக்க மாட்டாங்க.
அது ஏன்?
இது என்ன, நாம மத்தவங்க முன்னாடி எப்படி நடந்துக்கணும்னு ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? நான் ஒரு புத்திசாலி, நான் ஒரு நல்லவன்னு ஒரு நடிப்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கோம். இந்த சமூக அழுத்தங்கள் எதுவுமே இல்லாதப்போ அந்த ஈகோ அல்லது அகங்காரங்கிற முகமுடி மெதுவா கரைய ஆரம்பிக்குது.
அப்போ இந்த ரெண்டு வழிகளுமே நம்ம ஈகோவோட பிடிய தளர்த்துது. ஆனா ஈகோ நமக்கு தேவைதானே?
கண்டிப்பா தேவை. ஈகோங்கிறது ஒரு தற்காப்பு கட்டமைப்பு. இந்த உலகத்துல செயல்பட, ஒரு புத்தகம் எழுத, ஒரு வேலையை முடிக்க நமக்கு ஈகோ தேவை.
ஆனா
ஆனா அதுவே ஒரு சிறையாகவும் மாறிடலாம். அதுதான் நம்மள மத்தவங்க கிட்ட இருந்தும் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்தும் பிரிச்சு வைக்குது. அந்த ஈகோவோட சுவர்கள் தளரும் போது நாம நம்மளை விட பெரிய ஒரு விஷயத்தோட இணைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது. அதுதான் இந்த அனுபவங்களோட மையப்புள்ளி.
சரி, நாம இந்த ஈகோவை தளர்த்துறோம், உள்ளுக்குரலை குறைக்கிறோம். அப்போ மிச்சம் இருக்கிறது தான் நம்மளோட உண்மையான உணர்வு நிலை. அந்த உணர்வு நிலை உண்மையிலேயே நம்ம மூளைக்குள்ளதான் இருக்கா?
இல்ல, அது எங்க இருந்தாவது வருதா? இதுதான் இந்த ஆராய்ச்சியோட அடுத்த கட்டம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போ நாம ரொம்ப சுவாரஸ்யமான, கொஞ்சம் விசித்திரமான கட்டத்துக்கு வர்றோம். உணர்வு நிலை மூளையால தான் உருவாக்கப்படுதுங்கிறது பொதுவான கருத்து. ஆனா அதை நிரூபிக்க முடியல.
அதனால வேற தியரிஸ் வருது.
ஆமா, அதனால சில விஞ்ஞானிகள் வேற சில ஆச்சரியமான கோட்பாடுகளை முன்வைக்கிறாங்க. அதுல ஒண்ணு பான்சைக்கிசம்.
சொல்றது கொஞ்சம் விசித்திரமா இல்லையா?
<laughs> ஒரு கல்லுக்கும் எனக்கும் இருக்கிற உணர்வு நிலை ஒண்ணுன்னு விஞ்ஞானிகள் எப்படி சொல்றாங்க?
உங்க சந்தேகம் நியாயமானது. இது என்ன சொல்லுதுன்னா, உணர்வு நிலைங்கிறது அடிப்படை பண்பு, ஈர்ப்பு விசை மாதிரி.
ஓகே.
ஒவ்வொரு துகளுக்கும் ரொம்ப எளிமையான ஒரு உணர்வு நிலை இருக்கு. அந்த கோடிக்கணக்கான துகள்கள் ஒன்னு சேரும்போது, உதாரணமா மனித மூளை மாதிரி ஒரு சிக்கலான அமைப்பு உருவாகும்போது, அந்த எளிமையான உணர்வு நிலைகள் எல்லாம் சேர்ந்து நாம அனுபவிக்கிற இந்த சிக்கலான உணர்வு நிலை உருவாகுது.
அதாவது மூளை அதை உருவாக்குறதுல அதை ஒருங்கு சேர்க்குது.
சரியா சொன்னீங்க. பொருளுக்குள்ளேயே உணர்வு நிலை இருந்தா மூளை அதை உருவாக்க வேண்டியதில்ல, அதை பெருக்கினாலே போதும்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. வேற என்ன கோட்பாடுகள் இருக்கு?
இன்னொரு முக்கியமானது கடத்தல் கோட்பாடு.
Transmission theory.
நம்ம மூளை ஒரு வானொலி பெட்டி மாதிரி, ஒரு ரேடியோ ரிசீவர் மாதிரி செயல்படுது.
அது அந்த பெரிய உணர்வு நிலை புலத்திலிருந்து சிக்னல்களை புடிக்குது.
ஆமா.
அப்போ நம்ம மூளை ஒரு டிவி மாதிரி, ஆனா நிகழ்ச்சி வெளியில இருந்து வருதுன்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அதேதான்.
அப்போ நம்மளோட தனிப்பட்ட நினைவுகள், ஆளுமையெல்லாம் எங்கிருந்து வருது?
மிகச் சரியான கேள்வி. இந்த கோட்பாட்டின்படி நம்ம மூளை ஒரு சாதாரண ரிசீவர் மட்டும் இல்ல, அது ஒரு ஃபில்டர், ஒரு வால் மாதிரி.
வாழ்வா?
ஆமா. உயிர் வாழ்றதுக்கு தேவையான குறைந்தபட்ச சிக்னல்களை மட்டும்தான் அது உள்ளே அனுமதிக்குது. நம்மளோட தனிப்பட்ட நினைவுகள், அனுபவங்கள் எல்லாம் அந்த சிக்னல்களை நம்ம மூளை எப்படி மாற்றி அமைக்குது, எப்படி சேமிக்குதுங்கிறதுல தான் இருக்கு.
அப்போ தியானம், சைக்கடெலிக்ஸ் எல்லாம்
அது அந்த வாழ்வை தற்காலிகமா திறந்துவிட்டு இன்னும் அதிகமான உணர்வு நிலையை உள்ள வர அனுமதிக்குது. அதனாலதான் அந்த அனுபவங்கள்ல பிரபஞ்சத்தோட இணைஞ்ச மாதிரி ஒரு உணர்வு வருது.
ஒரு தொலைக்காட்சி பெட்டிக்குள்ள செய்தி வாசிப்பாளர் இல்லாத மாதிரி உணர்வு நிலையும் மூளைக்குள்ள இல்ல, அது வெளியிலிருந்து பெறப்படுதுங்கிறது தான் இந்த கோட்பாட்டோட சாரம்.
அதேதான். இந்த கோட்பாடுகள் எதுவும் இன்னும் நிரூபிக்கப்படல. ஆனா கடினமான புதிருக்கு பதில் சொல்ல முடியாம திணறினதால விஞ்ஞானிகள் இப்போ இது மாதிரியான மாட்டு சிந்தனைகளுக்கு தங்களை திறந்து வச்சிருக்காங்க.
ஆக உணர்வு நிலைங்கிறது ஒரு ஆழமான மர்மம். அது நவீன தொழில்நுட்பத்தால அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்கு.
ஆமா.
ஆனா அது ஆராய்ந்து மீட்டெடுக்க தியானம், சைக்கடெலிக்ஸ் மாதிரியான வழிகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அது எங்க இருக்குங்கிறத பத்திய பல ஆச்சரியமான கோட்பாடுகளும் இருக்குன்னு பார்த்தோம்.
ஆமா. இந்த தகவல்களை புரிஞ்சுக்கிறது நமக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்குது.
என்ன சக்தி?
நம்ம மனசுக்குள்ள எதை அனுமதிக்கணும், எதை அனுமதிக்க கூடாதுன்னு தேர்வு செய்யற சக்தி. நம்ம கவனம், நம்ம இணைப்பு, நம்ம எண்ணங்கள், இது எல்லாமே ரொம்ப மதிப்பு வாய்ந்தது.
அது சமூக ஊடகங்களுக்கோ ஏஐ சாட்பாட்ஸ்க்கோ அவ்ளோ எளிதா இழந்துடக்கூடாது.
கண்டிப்பா. நம்ம உணர்வு நிலைய நாமளே சொந்தம் கொண்டாட இது ஒரு வாய்ப்பு.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம மனிதன் என்பதை வரையறுக்கும் ஒரு கோப்பர்நிக்கன் தருணத்தில் இருப்பதாக இந்த ஆதாரம் சொல்லுது. பூமி தான் பிரபஞ்சத்தோட மையம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்போ கோப்பர்நிக்கஸ் வந்து இல்ல, நாம சூரியனை தான் சுத்தி வர்றோம்னு சொன்னது எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சோ அது மாதிரியான ஒரு தருணத்துல நாம இருக்கோம்.
செயற்கை நுண்ணறிவுனாலயா?
ஆமா, செயற்கை நுண்ணறிவு நம்மளை விட புத்திசாலியா மாறப்போகுது. அந்த நேரத்துல நம்மள தனித்துவமாக்குறது நம்ம அறிவா இருக்காது. அதுகிட்ட நம்ம அறிவால போட்டி போட முடியாது.
அப்ப நம்மள தனித்துவமாக்குறது எது?
நம்மளோட பலவீனம், நம்மளோட இறப்பு, நம்மால வலிய உணர முடியுங்கிற திறன். ஒருவேளை நாம உருவாக்கின இயந்திரங்களை விட மற்ற விலங்குகளோட தான் நமக்கு அதிக ஒற்றுமை இருக்குமோ?
இது ஒரு ஆழமானசிந்தனை.
இத பத்தி நீங்க ஆழமா சிந்திக்கலாம்.